வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரு சொல் வாக்கியங்கள் எண்களுடன். दो शब्दों के वाक्य गिनती के साथ. दो शब्द இரு சொல், வாக்கிய வாக்கியங்கள், गिनती के साथ எண்களுடன். Part three, Bhaag Teen. First பார்ட்டில் ஒன் டு டுவெண்ட்டி, அதாவது ஏக் சே பீஸ் தக் அப்படின்னு ஒரு இருபது சென்டென்ஸ் பார்த்தோம். Part டூவில் இக்கிஸ் சே சாலிஸ் தக், டுவெண்ட்டி ஒன் டு ஃபார்ட்டி, அதுலேயும் ஒரு இருபது சென்டென்சஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முப்பது சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். ஃபார்ட்டி ஒன் டு செவன்ட்டி, இக்தாலிஸ் சே சத்தர் தக். நம்ம இக்தாலிஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். நம்பர் இக்தாலிஸ், ஏதாவது சொல். குச் போலோ, குச் கஹோ. குச் ஏதாவது, போலோ சொல், கஹோன்னு சொல்லலாம். குச் போலோ, குச் கஹோ, ஏதாவது சொல். குச் போலோ, குச் கஹோ. நம்பர் பயாலிஸ், புரிந்து கொள். சம்ஜா கரோ. சம்ஜா புரிந்து, கரோ கொள். சம்ஜா கரோ, சம்ஜா கரோ. நம்பர் तैंतालीस, முன்னால் செல். ஆகே படோ. ஆகே முன்னால், செல் படோ, ஆகே படோ. நம்பர் चवालीस, பின்னால் வா. பீச்சே ஆओ. பீச்சே பின்னால், ஆओ வா. பீச்சே ஆओ, பீச்சே ஆओ. நம்பர் पैंतालीस, இப்போது இல்லை. அபி நஹி. அபி இப்போது, நஹி இல்லை. அபி நஹி. நம்பர் छियालीस, பின்னர். பாத்மே. அப்புறமா அப்படின்னு சொல்கிறதுக்கு பாத்மே. இப்போ இல்லை, அப்புறமா. அபி நஹி, பாத்மே. நம்பர் சைத்தாலிஸ், பேசாமல் இருக்கவும். சுப் ரஹோ. சுப் பேசாமல், ரஹோ இருக்கவும். சுப் ரஹோ, சுப் ரஹோ. நம்பர் அட்தாலிஸ், மறந்து விடாதே. भूलना मत. भूलना மறந்து, மத் விடாதே. மத் பூல்னாவும் சொல்லலாம். भूलना मत, மத் பூல்னா.
நம்பர் உன்சாஸ், வெக்கப்பட வேண்டாம். ஷர்மாओ மத். ஷர்மானா வெக்கப்படுறது, மத் வேண்டாம். ஷர்மாओ மத் இல்லை மத் ஷர்மாओ, வெக்கப்பட வேண்டாம். ஷர்மாओ மத். நம்பர் பச்சாஸ், மகிழ்ச்சியாக இரு. खुश रहो. खुश மகிழ்ச்சி, ரஹோ இரு. மகிழ்ச்சியாக இரு, खुश रहो. நம்பர் இக்கியாவன், முயற்சி செய். கோஷிஷ் கரோ. கோஷிஷ் முயற்சி, கரோ செய். கோஷிஷ் கரோ. நம்பர் பாவன், ஒருபோதும் இல்லை. எப்பவும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு கபி நஹி. கபி ஒருபோதும், இல்லை நஹி. ஒருபோதும் இல்லை, கபி நஹி. நம்பர் திரேப்பன், அழாதே. ரோ மத். ரோனா அழறது, மத் வேண்டாம். ரோமத் மத் ரோன்னு சொல்லலாம். ரோமத். நம்பர் சௌவன், பதட்டப்படாதே. கப்ராओ மத். கப்ரானா பதட்டம், மத் வேண்டாம். கப்ராओ மத். பதட்டப்படாதே, கப்ராओ மத். நம்பர் பச்பன், தயாராக இரு. தயார் ரஹ்னா. தயார் தயாராக, ரஹ்னா இரு. தயார் ரஹ்னா. நம்பர் छप्पन, என்னை பார். முझे देखो. मुझे என்னை, देखो பார். मुझे देखो. நம்பர் சத்தாவன், கவனமாக. ध्यान से. கவனமாக செய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ध्यान से. நம்பர் அட்டாவன், இப்போதே உடனே. அபி துரந்த். அபி இப்போதே, துரந்த் உடனே. அபி துரந்த். நம்பர் உன்சட், வேறு ஏதாவது கேள்வி. और कुछ. और வேறு, குச் ஏதாவது. और कुछ. நம்பர் சாட், மெதுவாக நடக்கவும். தீரே சலோ. தீரே மெதுவாக, சலோ நடக்கவும். மெதுவாக நடக்கவும், தீரே சலோ.
நம்பர் இக்சட், அமைதியாக இருக்கவும். சாந்த் ரஹோ. சாந்த் அமைதி, ரஹோ இருக்கவும். அமைதியாக இருக்கவும். சாந்த் ரஹோ, சாந்த் ரஹோ. நம்பர் பாசட், எனக்கு தெரியும். ஜான்தா ஹூ. மே ஜான்தா who. Full sentence. ஜான்தா who அப்படின்னா எனக்கு தெரியும். ஜான்தா ஹூ எனக்கு தெரியும். நம்பர் த்ரேசட், பேச்சை கேட்கவும். பாத் சுனோ. பாத் பேச்சு, சுனோ கேட்கவும். பாத் சுனோ. நம்பர் சௌசட், பொறுமையாக இரு. சப்ரு ரக்கோ. சப்ரு பொறுமை. தமிழில் பொறுமையாக இருன்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில் சப்ரு ரக்கோ, சப்ரு ரக்கோ. நம்பர் பேசட், கோபம் வேண்டாம். குஸ்ஸா நஹி. குஸ்ஸா கோபம், நஹி வேண்டாம். கோபம் வேண்டாம், குஸ்ஸா நஹி. நம்பர் छियासठ, தெரியாது. நஹி பத்தா. பத்தா ஹை அப்படின்னா தெரியும், நஹி பத்தானா தெரியாது. நஹி பத்தா. நம்பர் சட்சட், நின்று கொண்டிரு. கடே ரஹோ. கடே நின்று, ரஹோ கொண்டிரு. இது கண்டினியூஸாக நின்றுட்டுரு அப்படிங்கிற மாதிரி. கடே ரஹோ நின்று கொண்டிரு. கடே ரஹோ, கடே ரஹோ. நம்பர் அட்சட், அசையாதே. ஹில்னா மத். ஹில்னா அசைவது, மத் வேண்டாம். அசையாதே, ஹில்னா மத், ஹில்னா மத். நம்பர் உனத்தர், தேவையில்லை. ஜரூரத் நஹி. ஜரூரத் தேவை, நஹி இல்லை. தேவையில்லை, ஜரூரத் நஹி, ஜரூரத் நஹி. நம்பர் சத்தர், நேரம் முடிந்தது. சமய சமாப்த். சமய் நேரம், சமாப்த் முடிந்தது. சமய சமாப்த் நேரம் முடிந்தது. சமய் சமாப்த். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ், கொஷின்ஸ், உங்கள் ஃபீட்பேக் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டதுன்னா அதையும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.